MP கலாநிதி வீராசாமி வீட்டின் முன்பு கார் நிறுத்துவதில் ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பாக பாஜக விளையாட்டு பிரிவு நிர்வாகி Alisha Abdulla மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் கிருஷ்ணா. கிருஷ்ணா, என்னென்ன பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு கிருஷ்ணா?
அண்ணா நகரில் வடசென்னை MP கலாநிதி வீராசாமியின் வீடு என்பது இருக்கிறது. அதன் முன்பாக நேற்று முன்தினம் பாஜகவின் மாநில நிர்வாகி, விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் மாநில நிர்வாகி Alisha Abdulla அவரது மாமனார் மற்றும் உறவினர்கள் காரை நிறுத்தி ஒரு பார்க்கிங் பிரச்சனை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தகராறில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் MP கலாநிதி வீராசாமியின் மேனேஜர் சரவணன் அண்ணாநகர் காவல் நிலையத்தில் புகாரை அளித்திருக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில் தான் 5 பிரிவுகளில் வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கொலை முயற்சி, ஆபாசமாக திட்டுதல், தடுத்து நிறுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் இந்த 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு என்பது மாநில நிர்வாகியான Alisha Abdulla, அவரது மாமனார் தேவராஜ் மற்றும் அவரது மனைவி கலைவாணி ஆகியோர் மீது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு பதிலாக Alisha Abdulla தரப்பிலிருந்தும் அண்ணாநகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டும் அது தொடர்பாகவும் விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இந்த புகார் தொடர்பாக இருதரப்பிலும் விசாரணை என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சிசிடிவி காட்சிகளை வைத்து தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.